நான் இந்த இனிப்பெல்லாம் கேட்கலீங்களே நோ நான் கொடுக்கறதும் நீங்க சாப்பிடணும் மா ஓட்டல ஜீரோ தேவைக்கலாம் நீங்க எங்கேயும் அலைய வேண்டாம் நானே ஜீரோ ஆய் பண்றதாக முடிவு பண்ணிட்டு நம்சேரி

நீங்க எந்த காசு வாங்கலையே நோ டாக் நேரம் அனுப்புறீங்க எக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டு அட்வான்ஸ் வாங்குறேன் அப்படியே பே பண்ணிடுறேன் ரஞ்சனி எடுத்துக்கு போயிட்டாங்க ரஞ்சனியா அந்த நிலா பத்தானே கையில புடிச்சனா கையில புடிச்ச வெரி குட் ஆபீஸ் நீங்க ஒண்ணு செய்வீங்க என்னங்க நேர தினத்தந்தி ஆபீஸ் போறீங்க அங்க வந்து நான் மாறு வேடத்துல ஒரு ஹோட்டல்ல ஒரு ஹீரோ செலக்ட் பண்ணிருக்கேன் அப்படின்ட்டு புல் பேஜ் விளம்பரத்தை கொடுக்குறீங்க அந்த ரஞ்சினி எடுத்துட்டு போயிட்டான்னு சொன்னே வெரி குட் குட்மே ஆமாண்டா அவனேதான் இன்னைக்கு இவனை ஒரு வழி பண்ணிடு பண்ணிடுவான் பின் வழியாவா

உங்க கதாநாயகன் நிக்க வச்சு சுடுவானே கள்ளாராய்சிரவங்களா சமூக விரோதிகள் காமிச்ச படம் அதுதான் என் கொள்கை உங்களுக்கு படம் பிடிச்சதா இப்ப பிடிக்க போகுது ஏன்டா நிக்கிற போடுறா அமைஞ்சுக்கிற அமாவாசை அமாவாசை உங்க புருஷ எங்க பாதுகாப்புல தான் இருக்கான் அவன உயிரோட பாக்கணும்னா நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு கூடுவாஞ்சேரி ஸ்டேஷன் ரயில்வே லைன்ல பௌராமையில் போனதுக்கு அப்புறம்

உன்னை பறிக்க வச்சாலே மூவாயிரம் கேட்கலாம் இவன் தமிழ்நாட்டுல பெரிய டைரக்டர் தான் இவனுக்கும் கணக்கு தெரியாது பெரிய முன்னூறுனா மூவாயிரம் இல்லை முப்பதாயிரம் இந்த விஷயம் போலீஸுக்கு தெரிஞ்சது அப்புறம் உங்க புருஷன போனமாத்தான் பாப்பீங்க அண்ணே எதுக்கு நம்ம போன் நம்பர் கொடுத்து கரெக்ட் நம்ம ஃபோன் நம்பரை நோட் பண்ணீங்க ஆஹ் ஆறே ஹோ அஞ்சு ஹலு உன் பேச்சை கேட்டு இந்த போன் நம்பரை முழுசா குடுத்துருந்தேன்னா நம்ம எல்லாருமே என்னனால மாட்டிக்குவோம் நம்ம பதிக்க வச்சிருக்கிற டைரக்டர் பத்தி ஏதாவது நூத்து வந்திருக்குதான்னு பாப்போம் அய்யோ என்னடா இது இவன் ராத்திரி பூரா நாம இங்க அரைச்சி வச்சிருக்கோம் இவன் என்னடா நேத்து ராத்திரி எம்ஜிஆர் கிட்ட பிரைஸ் வாங்கியிருக்கான் போட்டோ கூட வந்திருக்கு எப்பிடுறா அது அண்ணே ஒருவேளை டூப்ளிகேட் இருக்க போகுது என்ன போறீங்கன்னு அதே சிரிச்ச முகம் அதே சிவப்பு கலர் அதே கருப்பு கண்ணாடி அதே வெள்ள வெள்ளத்தோப்பி எம்ஜிஆர் இல்ல சின்ன நேர்த்தே வேணாம் வேணாம் சொன்ன கேட்டீங்களா என்ன என்ன வேண்டாம் சொன்ன நேத்து ராத்திரி நீங்க ரெண்டு பேரும் சாராய கடைக்கு போனீங்களா சின்ன என்ன என்ன காவலுக்கு விட்டுட்டு போனீங்க அப்ப இந்த பரிசு வாங்க வேண்டிய விஷயத்தை நான் சொன்னேன் என்ன சொன்னாரு ரெண்டு நான் உன்னை கூட்டிட்டு போறேன் ஆனா ரெண்டாயிரம் ரூபாய் தனியா தள்ளி விட்டுணும்னு நானும் ஒத்துக்கிட்டேன் அவர் என்ன கூட்டிட்டு போனாரு பரிசையும் வாங்கிட்டேன் பாத்தீங்களா பேப்பர்ல இன்னைக்கு சேது வந்துருச்சு பாவன் சின்ன மாட்டிட்டாரு அவரை அடிச்சிடாதீங்க பாவங்க அவர் இது ஆச்சரியமா இருக்கு என்னது எஸ் ராத்திரி இந்த அண்ணன் போதையில் இருக்கும்போது சின்ன நானும் பரிசு வாங்கின விஷயத்த உங்ககிட்ட சொன்னா இல்லையா

எங்க எ கொடுத்துருக்குற மொத்த கொடுத்துரு முட்டா பசங்க கொஞ்சம் ஏமாந்த பின்னாடி மண்டல அடிச்சு ரூம்ல பூட்டி வைக்கிறீங்க சேது டைட்டா போய் அப்படியே கிளைன் டவுன் கிளைன் டவுன் நீங்க பிரிஞ்சிருக்கிற அந்த ஏக்கம் தெரியும் ரெண்டு பேரும் இதுவரைக்கும் சேர்ந்து நடிச்சதே இல்ல அப்படியா பரவாயில்ல இவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க நான் பண்ண மாட்டேனா நீ வரவே இல்ல நாலாயிரத்தி இருநூறு ரூபாய் பத்து படம் நீளம் வெளியே பார்த்தா தான் சூரியன் மேகத்துக்குள்ள போயிருக்கானா இல்லையான்னு தெரியுமா சேது ரெடியா ரெடி சார் ரெடி சார் ஸ்டார்ட் கேமரா ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் நடங்கப்பா கிரேன் டவுன் கிரேன் டவுன் அந்த இமோஷனை காட்டினீங்கல்ல அது கொஞ்சம் அதிகமா வேணும் இன்னுமா அஞ்சு அது பாருங்க நான் பண்ணி இங்க எனக்கு என்னவோ அந்த பையன் அந்த செவத்தை குட்டியை நல்லா கட்டி நடிச்ச மாதிரி தான் தோணுது நான் நினைக்கிறேன் உங்களுக்கு அந்த செவத்தை குட்டிய கட்டி ஆசை வந்துடுச்சு அதனால தான் சொல்லி நீங்க என்ன செய்றீங்க அந்த செவத்தை குட்டிக்கு நான் நினைக்கிறேன் என்ன கட்டி சொல்லி கொடுங்க

நானே எவ்வளவோ தரம் எறும்ப மாட்டேன் குடுப்பாட்டு கிராமத்துல கிராமத்தில் இருமாடு பட்டணத்துல காரு இதுல வேடிக்கை பார்க்க என்ன இருக்கு நீங்க எங்கயோ அரை மணி நேரம் போறேன் நீங்களே அந்த இடத்துக்கு நானும் வரேன் நான் எங்கேயும் போனேன் நான் பாத்ரூம் போகணும் நானும் ஆம்பள நீங்களும் ஆம்பளை நமக்குள்ள என்ன வைக்கணும் தைரியமா உள்ள போங்க நான் காவலுக்கு இருக்கிறேன் போங்க அந்த பக்கம் வெளியில போக வழியில் இல்ல அப்ப சரி வாங்க சார் வாங்க

நாங்க ரெண்டு பேரும் அழுத நடிச்சா எடுபடுமா நீங்க ரெண்டு பேரும் நாடக நடிகர்கள் தானே உங்களால எதையும் நடிக்க முடியும் நிரூபிச்சு காட்டுங்கள கிருஷ்ணு சார் புரியுது சார் அம்மா அந்த பூவை எடுத்துருந்தோமா எடுத்துற சார் கேட்கல எனக்கு கொஞ்சம் அவசரம் வேலை இருக்கு நான் வெளியில போயிட்டு ஒரு ஒரு மணி நேரத்துல திரும்பி வந்துடுறேன் எங்க போறீங்க எல்லாம் நல்ல விஷயம் தான் வந்து சொல்றேன் நீங்க தான் மனோரமாவா ஆமா

ரை ஆஃப் ஒரு காசு வந்த மனோகரமா இன்னைக்கு என்ன சீன் இப்ப சொல்லிட்டு நான் உணர்ச்சி வச்சப்பட்டு எடுத்துக்கூ எடுத்தீங்க பூ எடுத்தாதான் மங்களகரமா இருக்கும் பூ வச்சு எங்க நீங்க பண்ண போறத பண்ணி காட்டுங்க

என் மச்சா மாதிரியே இருக்கீங்க சார் டேரக்டர் சார் என்ன உங்க தங்கச்சி மாதிரி நினைச்சுக்கோங்க என் அச்சா உங்களை மாதிரி இருந்துகிட்டு நிறைய திருமொல்ல எல்லாம் பண்ணுது அவரை நீங்கதான் எப்படியாவது திருத்தி என்கிட்ட ஒப்படைச்சுட்டோம் நான் அவரை ரொம்ப காதலிக்கிறேன் அவர்தான் கண்ணோலம் கட்டிக்க போற என்ன மன்னிச்சர் அஞ்சல நான் வந்து கிருஷ்ண டேரக்ட் பண்ணிட்டு மனோகர் சத்யராஜ் தான் பாக்கி அஞ்சல ஐயோ தம்பி இங்க பாப்பா கிராமத்து பொண்ணு போட சினிமா சான்ஸ் கேட்டுட்டு வந்தா பசி மயக்கம் கீழே கிடக்குற ஏதாவது டிஃபன் கொடுத்து ஊருக்கு போய் சொல்லு பொண்ணு எவ்வளவு டக்கரா இருக்குது இதை போய் ஊருக்கு அனுப்ப சொல்றாரு சரியான சாமியார்